Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான the water magician season 1 episode 7 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோடில் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் குழப்பமாகவும் இன்டெரக்டாகவும் தான் சொல்லியிருப்பாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களையுமே டீட்டெயிலாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது water magician season 1 episode 7. அபலா அவனோட பாட்டியோ திடீர்னு வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் ஆகுறாங்க. அந்த கோர்ட் மெஜிஷியனோட குரூப்போ இவங்க கூட தான் இருக்கிறாங்க. இவங்க கண்ணுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எதுவுமே இல்லை. தூரத்துல ஏதோ உருவம் தெரியுற மாதிரி தெரியுது. அந்த அகாடமி லீடர் வந்துட்டு எல்லாத்தையும் சரௌண்டிங்ல என்ன இருக்குன்னு சுத்தி பார்க்க சொல்றாரு. கீழே இருக்கிற ஃப்ளோர்ல இருந்தா மான்ஸ்டர்லாம் வெளியே வந்ததுன்னு நினைச்சா இப்ப வேற ஒரு பிளேஸே இந்த இடத்துல இருக்கு. கேட்டுதான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்குமா? இதை யாருமே கண்டுபிடிக்கல, நான் இதை கண்டுபிடிச்சு சொன்னா எனக்கு பேரோ புகழோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அகாடமி லீடர் யோசிக்கிறேன். தூரத்துல தெரியுற அந்த உருவம் என்னடான்னா இவங்க கிட்ட நெருங்கி வந்துகிட்டே இருக்கு. பார்த்தா அதுங்க மான்ஸ்டர்ஸ் மாதிரி தெரியுது. நேட்லியே காமிக்கிறாங்க. கடைசியா அவங்களோட சிக்னல் 40th லேயர்ல இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி மத்தவங்க பேசிட்டு இருக்காங்க. கிறிஸ்டோபருங்கிற அந்த மேஜிக் காலேஜ்ல இருந்து வந்த லீடர் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. என்ன ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியும், மறைக்காம சொல்லுங்க. அந்த டஞ்சனுக்குள்ள எல்லாருமே என்டர் ஆயிட்டு இருந்தாங்க. நாங்க ஹையர் பண்ண ஆளுங்களோட சேர்த்து எல்லாருமே காணாம போயிட்டாங்க, அதுவோ என் கண்ணு முன்னாடியே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எங்க ரீடிங்ஸும் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொல்லவும் அப்ப மத்தவங்களும் மறைஞ்சிட்டாங்களான்னு அவர் கேட்கவும் லாஸ்டா அவங்க 40th ஃப்ளோருக்கு போன மாதிரி எங்களுக்கு சிக்னல் கிடைச்சதுன்னு சொல்லவும் இதனால் வரைக்கும் 38th லேயருக்கு மேல எந்த அட்வென்ச்சரும் போனது இல்லையேன்னு அவர் யோசிக்கிறாரு. ஸ்ட்ராங்கான அபலோட டீம் தான் அவங்க கூட போயிருக்காங்கன்னு சொல்லவும் தான் அபல் சொன்னது அவளுக்கு ஞாபகம் வருது. ஸோ நேட்டலி இப்போ டக்கு நம்ம ஹீரோ நோக்கி ஓடுறா. இப்போ கில் மாஸ்டர் கிட்ட போயிட்டு பிரச்சனையாயிடுச்சு டஞ்சன்ல அபலோட பார்ட்டில காணாம போயிட்டாங்கன்னு சொல்லவும் ஓகே நான் உடனே அந்த இடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கில் மாஸ்டரும் அந்த இடத்துக்கு கிளம்புறாரு. டஞ்சன் செக் பாயிண்ட்ல இதை ரிப்போர்ட் பண்ணிரு, என்ன நடந்ததுங்கிறத நான் டீட்டெயிலாக அவங்க கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் போறாரு. நடக்கிறதோ தெரியாம நம்ம ஹீரோ லைப்ரரிக்கு வந்திருக்கான். நேற்று மாதிரியே செரா அங்க நிப்பாலா நம்ம ஹீரோ பார்த்து டிசப்பாயின்மெண்ட் ஆகுறான். இல்லைன்னு உடனே பார்த்தா சைட்ல இருந்தா வா கூப்பிடுறா. ஓ செரா நம்ம ஹீரோவை ஹாப்பி ஆகுறான். என்ன விஷயம்னு பா கேட்கவும் கிரேட் டைடல் போர் அண்ட் எக்லிப்ஸை பத்தி நான் படிக்கணும்னு நம்ம ஹீரோ கேட்கவும் அந்த புக்கெல்லாம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வா சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறா. ஆமா ரியோ, எதனால அந்த எக்லிப்ஸ்க்கும் மான்ஸ்டர்ஸ் வந்ததுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ கேட்கவும் அக்குமா கூட ஃபைட் பண்ணு இவாட்ட நான் எப்படி சொல்றது நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு மான்ஸ்டர்ஸ் வர்றதுக்கு முன்னாடி எக்லிப்ஸ் வந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னு சொல்லவும் எனக்கும் அதே டவுட் இருக்கு, நானும் அதை பத்தி தான் தேடிட்டு இருக்கேன். இந்த தடவை ஃபுல்லா எக்லிப்ஸ் நடந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை அப்படின்னு வா சொல்றா. சரி எதனால உனக்கு இந்த டவுட் வந்துச்சு, எதை வச்சு நீ இதை லிங்க் பண்ணுன்னு கேட்கவும் ஆமா அங்கிருந்து கிடைச்ச மான்ஸ்டர்ஸோட ஸ்டோன் என்ன கலர்னு தெரியுமான்னு கேட்கவும் நீ டாபிக்க மாத்திரன்னு தெரியுது, மான்ஸ்டர்ஸ் எவ்வளவு அதிக நாள் வாழ்ந்திருக்கோ அதுங்க ஸ்டோனா அந்த அளவுக்கு திக்கான கலர்ல இருக்குன்னு சொல்ல. பட் இந்த தடவை டஞ்சனுக்கு வெளியே அந்த மான்ஸ்டரோட ஸ்டோன்ஸ் எல்லாம் ரைட் கிரீன் கலர்ல தான் இருந்தது நம்ம ஹீரோ சொல்றான். அப்படின்னா அதுங்கெல்லாம் இப்பதான் கிரியேட் ஆனது, ரொம்ப நாளைக்கு உயிர் வாழலையா? ஸோ அது டீப்பான அண்டர் கிரவுண்ட் ஃப்ளோர்ஸ்ல இருந்தெல்லாம் வளரல, வேற எங்க இருந்தோ இப்பதான் ரீசெண்டா கிரியேட் ஆயிருக்கு. யாரோ வேணும்னே ஆர்டிஃபிஷியலா கிரியேட் பண்ணி இந்த மான்ஸ்டர் அனுப்பின மாதிரி தெரியுது நம்ம ஹீரோ யோசிக்கிறான். முன்னாடி உள்ள மான்ஸ்டரோட கல்லும் என்ன கலர்ல இருக்குன்னு நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம். நார்மலா மத்தவங்களுக்கு அதை பார்க்க பெர்மிஷன் கிடைக்காது, பட் நான் பீராங்க்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு செரா கூட்டிட்டு போறேன். டெலிபோர்ட் ஆகிற மாதிரி வெஸ்ட் சைட்ல டஞ்சன்ஸ் இருக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஆத்தருங்கிற அந்த மேஜிக் ஹெட் சொல்றாரு. பட் இவங்க எந்த இடத்துக்கு வந்திருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். சுத்தி உங்களுக்கு தெரியிற இடம் ஃபுல்லா இருட்டா இருக்கே அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. லென்னோ when magic use பண்ணி சுத்தி இருக்கிற சரௌண்டிங்கை செக் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா.
எனக்கு ஒரு விஷயம் தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது ரீஹியா, இந்த இடத்த பார்க்கும்போது உனக்கு எப்படி தோணுதுன்னு கேட்கவும் சர்ச்சோட அந்த பேரியர்க்குள்ளே நம்ம இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லவும் என்னன்னு அபல் கேட்குறான்.
அது
அது ஒரு high class spell, magic and physical attack எதுவுமே ஒர்க் ஆகாது, யாராலையும் வெளியே இருந்து உள்ள வர முடியாது, வெளியவோ போக முடியாதுன்னு சொல்லவும் அப்போ நம்ம இங்கேயே மாட்டிக்கிட்டோமா அபல் கேட்கவோ பட் இந்த பேரியர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஏன்னா இதோட எல்லாம் எந்த இடத்துல இருக்குன்னு கண்ணுக்கே தெரியலையேன்னு வா சொல்கிறா. லென் உன்னோட வின் மேஜிக் யூஸ் பண்ணி நம்ம சரௌண்டிங்கை செக் பண்ணுன்னு அபல் சொல்கிறான். சரின்னு லென்னுமே செக் பண்ணி பார்த்தா தூரத்தில் வந்துட்டு மனுஷங்க இருக்காங்க, அதுவும் ஒரு அரை கிலோமீட்டர்ல இருக்காங்க. அது போக வேற ஒரு லைஃப் ஃபார்ம்ஸையும் நான் சென்ஸ் பண்றேன், அது மான்ஸ்டர்ஸா இருக்குமா அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அகாடமி ஹெட்டும் அவரோட ஆளுங்களும் தான் அந்த ஹியூமன்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ப்ரெடிக்ட் பண்றாங்க. டவுன்ல இருக்கிற எல்லா அட்வென்ச்சரையும் கூப்பிட்டா கூட எப்படி போய் உங்களை காப்பாத்துறதுன்னு கில் மாஸ்டர் யோசிக்கிறாரு. என் கண்ணு முன்னாடி தான் டஞ்சனுக்குள்ள காலை வச்சவன் மறைஞ்சு போயிட்டான். ஸோ அட்வென்ச்சரர்ஸ் அனுப்புறது சேஃப் இல்லைன்னு கிறிஸ்டபர் சொல்றாரு.
இங்க
அந்த அகாடமி லீடரோட ஆளுங்களை வந்துட்டு மான்ஸ்டர்ஸ் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் குரூப்பா சேர்ந்து ஷீல்டை போட்டு தடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் சில ஷீல்டெல்லாம் உடச்சுக்கிட்டு அதுங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. இதுங்க என்னதுதான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நான் புக்கில் படிச்சிருக்கேன், அதுங்கெல்லாம் டெவில்ஸ் அப்படின்னு சொல்லி அகாடமி லீடர் சொல்றான்.
யார்
யாராலையும் அதுங்களை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு கூட அதுங்க டைம் கொடுக்கல, அவ்வளோ ஃபாஸ்டா எல்லாரையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. இங்க அபலும் அந்த மேஜிக் ஹெட்டும் சேர்ந்து இவங்க இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ஃபைட் நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன கிரீச்சர்ஸ் அப்படின்னு அபல் கேட்கறான். அதுங்கெல்லாம் டெவில்ஸ், சர்ச்சில் இதை பத்தி நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரேஹியா அந்த டெவில்ஸை பத்தி explain பண்ணிட்டு இருக்கா. உட்காந்து ஆராய்ச்சி பண்ணலாம் டைம் இல்லை, சீக்கிரம் நம்ம அதை போய் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லீடர் சொல்றாரு. ஸோ இப்போ இவங்க கூட்டிட்டு வந்த ஆளுங்களும் சேர்ந்து அதுங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓரளவு இப்போ மேஜிக் வச்சு அட்டாக் பண்ணி அதை தடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே போனா நம்ம ஆளுங்களோட மானெல்லாம் சீக்கிரம் காலி ஆயிரும், அப்புறம் அதுங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருமே அப்படின்னு அந்த ஹெட் சொல்லவும் அதுல ஒரே ஒரு டெவில் மட்டும் வித்தியாசமா தெரியுது. அதை பார்த்தா அபலுக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. அந்த ஸ்காலர்ஸோட மானெல்லாம் கம்மியாயிடுச்சு. அபலும் அவனோட டீமும் இப்போ ஃபைட் பண்றதுக்கு இறங்குறாங்க. எல்லாருமே டீமா சேர்ந்து ஒர்க் பண்ணி அதுங்களை கொஞ்சம் கொஞ்சமா தோக்கடிச்சிட்டே போய்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, கிரிம்சன் ஸ்வாட் அவங்க புகழுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்கன்னு அந்த மேஜிக் ஹெட் பார்க்குறாரு. லென் கிட்ட மானா இல்லை, இதுக்கு மேலே அவளால் ஃபைட் பண்ண முடியாதுன்னு ரீஹியா சொல்றா. மேஜிக் போர்ஷன்ஸ் வச்சிருக்கியான்னு கேட்கவா அதுவும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவள் அந்த பாஸ் டீமன் அது ஒரு டீமன் பிரின்ஸ்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கோல்டன் ஐஸ் டீமன் பிரின்ஸுக்கு மட்டும்தான் இருக்கும். யூஸ்வலி ஒரு டயத்துல 4 டீமன் பிரின்ஸ் இருக்கும். அதுல ஒருத்தங்க தான் டீமன் லார்டா மாறுவாங்க. டீமன் லார்ட் அளவு ஸ்ட்ராங் இல்லை, இப்போதைக்கு இது வீக்காக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ரீஹியா explain பண்ணிட்டு இருக்கா. ஈவன் டீமன் பிரின்ஸையும் யாரும் இது நாள் வர தோக்கடிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. ட்ரை பண்ணாம எப்படி தெரியும், யாராச்சும் மேபி நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்கு, அது வர நம்ம ஹோப்பை விட்டு கொடுக்க வேணாம் அப்படின்னு அபல் சொல்லிட்டு ஃபைட் பண்ண போறான். அந்த கிரிஃபனை மீட் பண்ணதை விடவா இது ஒஸ்டா இருந்த போதுன்னு அபல் நினைச்சிட்டு ஜெனரல்ஸ் மாதிரி அதை சுத்தி இருந்த டீமன்ஸை அட்டாக் பண்றான். இப்போ அந்த டீமன் பிரின்ஸ் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு. ஸோ இது ஒரு 1 on 1 ஃபைட்ல வா மோதி பாத்திரலாம்னு அபல் சொன்னான். டக்குன்னு அந்த டீமன் அபல் கிட்டக்கு டெலிபோர்ட் ஆன மாதிரி வந்து அவனை அட்டாக் பண்ணுது. வின் பண்றதுக்கு எனக்கு எந்த சான்ஸும் தரலையா அப்படின்னு சொல்லி அபல் நினைக்கிறான். பின்னாடி இருந்து மேஜிக் வச்சு அட்டாக் பண்றாங்க. பட் ஆனா அது மேல ஒரு சின்ன ஸ்கிராச் கூட விழல. அந்த டீமன் பிரின்ஸுக்கு பின்னாடி 4 ஜெனரல்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுங்க பின்னாடி இருந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அபல் அவனோட ஷேடோ பவரை யூஸ் பண்ணி இன்விசிபிள் ஆகி அதோட அட்டாக்கை டாஷ் பண்ணிட்டு அதை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ட்ரை பண்றான். பட் அந்த டீமன் பிரின்ஸ் ஸ்வாட் பிளே சூப்பரா பண்ணும் போல அசால்ட்டா இவன் கத்தியை டாஷ் பண்ணிட்டு இப்போ அபல் அடி வாங்கி கீழே விழுறான். இப்போ அபலால எந்திக்கவே முடியல.
இல்லை அப்படின்னு சொல்லி ரீஷியா அங்கே கத்திக்கிட்டு இருக்கா. ஸோ இங்கே தான் சாக போறல்லன்னு அபல் நினச்சா அங்கே இருக்கிற பேரியரையும் உடச்சிக்கிட்டு நம்ம ஹீரோ இப்போ அந்த இடத்துக்கு உள்ளே வந்து நிற்கிறான். ரியோ நீ எப்படி எங்கன்னு கேட்கவும் உன்னை காப்பாற்ற தான் இங்கே வந்தேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
திரும்ப
ஓ நான் உன்னை சாவோட விளிம்பில் பாப்பேன்னு எதிர்பார்க்கலப்பா நம்ம ஹீரோ காமெடி பண்ணிட்டு இருக்கான். யாரா இவன் அந்த மேஜிக் ஹெட்டு ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காரு. ரியோ இந்த டீமன் பிரின்ஸ் அது ரொம்பவே ஸ்ட்ராங்கானது அப்படின்னு சொல்லி அபல் சொல்லவும் இந்த வீக்கான கிரீச்சரு ஒரு டீமன் லார்ட் ஆக போகிற டீமன் பிரின்ஸா வாய்ப்பே இல்லை நம்ம ஹீரோ பார்க்குறான்.
இது.
இவ்வளோ வீக்காக இருக்கு, இதே எப்படி டீமன் லார்டாவும் நம்ம ஹீரோ பார்க்குறான். அந்த ஜென்ரல் டீமன் பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணா நம்ம ஹீரோ அசால்ட்டா வாட்டர் ஜெட்டை வச்சு அதுங்களை கொன்றுதான். அந்த டீமன் பிரின்ஸ் இப்பதான் அதோட ஸ்வாடை வெளியே எடுக்க போகுது. நம்ம ஹீரோவா அவனோட ஸ்வாடை இப்போ வெளியே எடுக்கிறான். ஹே டீமன் பிரின்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டவனே வா மோதி பார்த்துடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. எப்பவும் இந்த மாதிரி டீமன் லார்டு டீமன் பிரின்ஸ்னு பெரிய ஃபைட் எல்லாத்தையுமே எபிசோடோட லாஸ்ட்டில் தான் கொண்டு வருவாங்க. பட் இந்த அனிமேல மட்டும்தான் 7th எபிசோட்லேயே அதை கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் எபிசோடுமே வேற லெவலில் சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.